இந்த நேரத்தில் அதிகப்படியான யாருக்கும் நான் ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், நான் அதில் போட்டு நான் இதில் எடுத்துடுறேன் அப்படின்ற ஒரு கொள்கைக்கெல்லாம் தயவு செய்து போகாதீங்க. ஆசையை தூண்டக்கூடிய காலம். ஏழாம் இடத்துல சனி பகவான் வந்தாவே ஆசை கொடுப்பார், பணத்தையும் கொடுப்பார், சேர்த்து ஆசையும் சேர்த்து கொடுத்துருவார். அதனால் பொறுமையோட நிதானத்தோட வேலைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது. One by one one by one பொறுமை தேவை, நிதானம் தேவை, பிரதானம் தேவை, உழைப்பு தேவை. கடின உழைப்பு. சனி பகவான் ஏழாம் இடத்துல வந்தாவே கடின உழைப்பு கொடுக்கின்ற காலத்தை ஏற்படுத்தும். அதுவும் சுக்கிரனோட சமன்பட பொழுதுலாம் அந்த ஆசைகள் தூண்டும், செலவீனங்கள் கட்டுக்கடங்காமல் செல்வதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். இப்போ ஏழாம் இடத்துலையும் சனி பகவான் இருக்கார், பத்தாம் இடத்துலையும் குரு பகவான் இருக்கும்போது கர்ஜிக்கும் தன்மை, அசுரபலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கன்னிராசிக்காரங்க பெறுவாங்க. எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலம் மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு பாஞ்சு தேதிக்கு அப்புறம் one by one one by one வருவதை கண்கூடாக பார்க்கலாம். விலை உயர்ந்த ஆபரணங்களோ விலை உயர்ந்த ந நகை அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து செல்லாமல் இருப்பது இந்த நேரத்தில் நல்லது தரும். கன்னி ராசிக்கு இந்த மே மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினைந்து அதாவது முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் நம்மளுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அந்த ஏழாம் இடத்துலேருந்து நிறைவு பெற்று எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கார். சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் இருக்க தான் செய்யும். ஏன்னா சூரியனுடைய நிலைப்பாடும் அவ்வாறு இருக்கும்போது எட்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த உடல் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். மன அழுத்தங்கள் அதிகப்படுத்துகிற மாதிரியே சில சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அமைப்புகள்லாம் இருந்திருக்கும். ஒரு பதினஞ்சு நாட்கள் பொறுத்து கொள்ளுங்கள். பாஞ்சு தேதிக்கு அப்புறம் நிலைகள் மாறும். சூரியனுடைய நிலைப்பாடு மேஷத்திலிருந்து இடம் இருந்து ரிஷபத்துக்கு போயிடுவார். அதே பாஞ்சு தேதியிலிருந்து குரு பகவான் ரிஷபத்தில் இருந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்துக்கும் இடம் பெயர்கிறார். அதாவது இந்த நேரத்தில் ஒரு பெரிய மைனஸும் இருக்குது, அதுக்கேற்றாற்போல் ப்ளஸ்ஸும் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதம். ஏழாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் சுக்கிர பகவான் விட்டிருக்கார். அங்கே உச்சம் பெற்று வக்ரம் வக்ரம் நிவர்த்தி அடைந்து கொண்டிருக்கிறார் சுக்கிர பகவான். ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி இடம் விட்டு, அதாவது மீனத்திலிருந்து இடம்பெயர்ந்து அந்த கால சர்ப தோஷத்திலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலம் வந்துடுச்சுயா. தர்ம சங்கடத்திலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலமாக, இந்த தர்ம சங்கடம் என்று சொன்னால் என்ன சூழ்நிலை இருந்தாலும் தர்ம சங்கடம் ஏற்படும், தர்மத்துக்கு சங்கடங்கள் ஏற்படும். அந்த மாதிரி தர்மத்துக்கு சங்கடங்கள் ஏற்படக்கூடிய காலமாக இவை அனைத்தையும் விளை விலகி வெளிவரக்கூடிய அமைப்பை பெறுவது இந்த ராகு பகவானும் கேது பகவானும் நம்ம இடத்தை விட்டு செல்வது. ஏழாம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் இடம்பெயர்ந்து ஆறாம் இடத்துக்கு வருகிறார், கும்பத்துக்கு. நம்ம ராசிலே இருந்து நம்மளை ஆட்கொண்டிருந்த கேது பகவான் இடம்பெயர்ந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறார். அதுவே ஒரு பெரிய மைனஸ்லேருந்து உங்களுக்கான ப்ளஸ்.
இருக்கிற மைனஸில் ஒரு பெரிய ப்ளஸ் எதிரான அந்த ராகு பகவானும் கேது பகவானும் இடம்பெயரக்கூடிய காலத்தால் விடை விடை என்று சொல்லக்கூடிய அறிமுகத்தை கிடைக்கின்ற வாய்ப்பு. அடுத்த அறிமுகத்துக்கு நீங்கள் போகிறீங்க. பிரச்சனையிலிருந்து எல்லா பிரச்சனையிலிருந்து விடுபட்டு நீங்கள் வெளியே வந்து புதிய அறிமுகத்தை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை நாம் எவ்வாறு விடுபடலாம். பத்தாம் இடத்துல குரு பகவான் வரார். வேலை சார்ந்த விஷயத்தில் வேலையை நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம். நல்லா தான் சாமி போயிருந்து திடீர்னு பார்த்தா என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு தான். மேலதிகாரியுடைய ப்ரெஷர்லாம் இருக்க தான் செய்யும் சாமி. இந்த மாதம் அந்த சுக்கிரனுடைய நிலைப்பாடுகள் மாறின பிறகு ரெண்டாம் அதிபதி அல்லவா, அவருடைய நிலைப்பாடுகள் மாறுற வரைக்கும் கொஞ்சம் ப்ரெஷரும் சார்ந்த விஷயங்கள் கடுமையான உழைப்பு கொடுக்கும். பன்னெண்டு மணி நேரம் எட்டு மணி நேரம் உழைக்கிறத விட பன்னெண்டு மணி நேரத்துக்கு அதிகப்படியான மன உளைச்சல் ஏற்படுற அளவுக்கு உழைப்பு இருக்கும் சாமி. தூக்கம் என்பது இரவு நேர தூக்கம் என்பது கொஞ்சம் கிடைக்கும். இனிமேல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. பன்னெண்டாம் அதிபதி அல்லவா, அவர் ஒன்பதாம் இடத்துல சம்பந்தப்படும் போது ஓரளவுக்கு தந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். மன உளைச்சல்களிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடக்கூடிய காலம் ஏற்படும். ராசிநாதன் அந்த இடத்தை விட்டு வெளியே வர்றதே ஒரு பெரிய நன்மை என்று கூட சொல்லலாம். செவ்வாய் பதினொன்றில் இருக்கிறதால ஓரளவுக்கு எதையும் சமாளிக்கின்ற திறமை இந்த மாதம் முழுவதும் காணப்படும். வரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் செலவினத்தையும் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த நேரத்தில் அதிகப்படியான யாருக்கும் நான் ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், நான் அதில் போட்டு நான் இதில் எடுத்துடுறேன் அப்படின்ற ஒரு கொள்கைக்கெல்லாம் தயவு செய்து போகாதீங்க. ஆசையை தூண்டக்கூடிய காலம். ஏழாம் இடத்துல சனி பகவான் வந்தாவே ஆசை கொடுப்பார், பணத்தையும் கொடுப்பார், சேர்த்து ஆசையும் சேர்த்து கொடுத்துருவார். அதனால் பொறுமையோட நிதானத்தோட வேலைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது. One by one one by one பொறுமை தேவை, நிதானம் தேவை, பிரதானம் தேவை, உழைப்பு தேவை. கடின உழைப்பு சனி பகவான் ஏழாம் இடத்துல வந்தாவே கடின உழைப்பு கொடுக்கின்ற காலத்தை ஏற்படுத்தும். அதுவும் சுக்கிரனோட சம்மன்பட பொழுதுலாம் அந்த ஆசைகள் தூண்டும். செலவீனங்கள் கட்டுக்கடங்காமல் செல்வதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். உடல் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் சாமி. மன உளைச்சல்கள் இருந்து கொண்டே இருக்கும். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன சலசலப்பு இருக்க தான் செய்யும். அவருடைய நிலைப்பாடு சுக்கிரன் வெளியே வர வரைக்கும் அந்த தொந்தரவுகள் நாம் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஏழாம் இடத்துலேருந்து சுக்கிரன் வெளியே வர வரைக்கும். சூரியன் நிலைப்பாடு நன்றாக இருப்பதால் நீங்கள் எதிர்த்தும் எதை கண்டும் அஞ்சாமல் நீங்கள் செயல்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது சுவாமி. குரு பகவான் பத்தில் இருக்கும்போது அந்த அசாரத தைரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் எப்படி சொன்னால் இது வந்து பத்தில் கேந்திரம் பெறக்கூடிய பாதகாதிபதி கேந்திரம் பெற்றால் அதாவது கர்ஜிக்கும் தன்மை பெறக்கூடிய காலம் வந்துவிட்டது என்றே சொல்லுவேன். இப்போ ஏழாம் இடத்துலையும் சனி பகவான் இருக்கார், பத்தாம் இடத்துலையும் குரு பகவான் இருக்கும்போது கர்ஜிக்கும் தன்மை, அசுரபலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கன்னிராசிக்காரங்க பெறுவாங்க. எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலம் மே மாதத்துக்கு அப்புறம் ஒரு பாஞ்சு தேதிக்கு அப்புறம் one by one one by one வருவதை கண்கூடாக பார்க்கலாம்.
விலை உயர்ந்த ஆபரணங்களோ விலை உயர்ந்த ந நகை அந்த மாதிரி விஷயங்களை எடுத்து செல்லாமல் இருப்பது இந்த நேரத்தில் நல்லது தரும். இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வேலை அமைப்புகள் கடுமையாக இருந்தாலும் நன்மையை தரும். கடைசியில் வெற்றி என்பது கண்டிப்பாக உங்களுக்காக தான் இருக்கும். என்னென்னா உடல் உழைப்பு கொடுக்கின்ற பாக்கியமும் பெறுவீங்க. ஆனால் மன உளைச்சல்களும் இருக்கும். ஆனால் வெற்றியும் கிடைக்கக்கூடிய காலமும் இந்த காலமாக இருக்குது சுவாமி. சூரியன் நல்லா இருக்குது, புதனுடைய தன்மையும் நல்லா இருக்குது. செவ்வாய் பதினொன்றில் இருக்கிறதால எதையும் முறியடிக்கக்கூடிய தைரியம் இறைவன் நம்மளுக்கு தானாக தந்தருள்வார். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த மாதம் பாஞ்சு பதினெட்டு தேதிக்கு அப்புறம் ஒரு தைரியம் கிடைக்கும், ஒரு ஃப்ளெக்சிபிள் கிடைக்கும். வெளியாட்கள் மூலியமாக நம்மளுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப்காக வந்து சேரக்கூடிய அமைப்பும் இல்லை ஒரு சப்போர்ட் பண்ணுகின்ற அமைப்பு நம்மளுக்கு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ராகு பகவானால் ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்பட போதையா. வெளியில் ஒரு பேமெண்ட் வரணும் அப்படின்னா அந்த பேமெண்ட்லாம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். லோனுக்காக நான் காத்திருந்தேன் அதெல்லாம் எல்லாமே ஈஸியாக அமையக்கூடிய அமைப்பு தான் சுவாமி. இந்த நேரத்தில் எல்லா விதமான பாக்கியம் கிடைக்கும். உடல் தொந்தரவுலேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுவதை இந்த மாதமே கண்கூடாக பார்க்கலாம். உடல் தொந்தரவு இருக்கும், மன உளைச்சல்களை, வெளியூர் பயணங்களை இந்த மாதத்திலே குறையக்கூடிய அமைப்பை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். தாயார் உடல்நலத்திலிருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகும். கல்வி சார்ந்த விஷயத்தில் இனிமேல் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். கல்வி தடை என்பது இல்லாமல் அளவுக்கு உங்களுக்கு அந்த உயர்நிலை கல்வியோ பட்டக்கல்வி இதை மாதிரி சொல்கிறோம்ல, பட்டப்படிப்பு எல்லாமே உங்களுக்கு கன்னிராசிக்காரங்க கல்வி சார்ந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய அமைப்பு இந்த மாதம் முழுவதும் காணப்படும். நான் பரீட்சையிட்ட சுவாமி பாஸ் பண்ணணும்னு தெரியல, அதெல்லாம் எல்லாமே உயர்மட்ட பதவி வரைக்கும் நீங்கள் போவீங்க, ஒன்று குறையும் இல்லை. அதாவது அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருந்தால் இந்த முறை முயற்சி செய்யுங்கள், உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கின்ற வாய்ப்பு கண்டிப்பாக நல்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபடுங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல கண்டகசித்தி இருந்ததால் லக்ஷ்மி நரசிம்மரையும் ஆஞ்சநேயரை வழிபடு, ரொம்ப சிறப்பினை தரும். தொந்தரவுலேருந்து நீங்கள் விலகுவீர்கள். முருகருடைய வழிபாடு வெற்றி வழிபாடாக இருக்கும். எப்பொழுதும் ஓம் சரவணபவ என்று சொல்லி வாருங்கள். கண்டகச்சனினா எந்த மாதிரி சனியாக இருந்தாலும் அந்த முருகனுடைய திருவடியை பிடிச்சிங்க. அந்த வள்ளி கணவன் பெயரை தினமும் சொல்லபா, அதாவது வள்ளி கணவன் என்று சொல்லக்கூடிய முருகனுடைய நாமத்தை ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா இதை சொல்லி வர சொல்லி வர உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய கண்டகச்சனியால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் பத்தில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு சாலச் சிறந்ததாக இருந்து அவரே ஏணிப்படியாக இருந்து மாற்றித் தருவார். ஏன்னா சுவாமிநாதன் அல்லவா, அதனால் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் நீங்கும். திருப்போரூர் சென்று வர செங்கல்பட்டு அருகாமையில் கூட கந்தசுவாமி திருப்போரூர் அரு அந்த கந்தசாமியை வழிபடுங்க. ஒரு முறையாவது சென்று வாருங்கள். இந்த ஆண்டுக்குள்ளே ஒரு முறையாவது அந்த முருகனை போய் பார்த்துட்டு வாங்க. உங்கள் வாழ்வில் எல்லாம் நன்மையே நடைபெறும். நன்றி, வணக்கம்.